இருண்ட பொருள் முதன்முறையாக காமா கதிர்கள் மூலம் கண்டறியப்பட்டதா? அண்டவெளி இயற்பியலின் மையத்தில் உள்ள ஒரு தைரியமான கூற்று தற்போது விஞ்ஞான உலகையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. டோக்கியோ பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் இருண்ட பொருள் dark மேட்டர் முதன்முறையாக நேரடியாக கண்டறியப்பட்டிருக்கலாம் என்று கூறியுள்ளனர். அதுவும் காமா கதிர்களின் வடிவில். நாசாவின் Fermi gamma ray space telescope மூலம் 15 ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்ட தரவுகளை ஆய்வு செய்ததில், பால்வெளி மையத்தில் இருந்து வெளிவரும் மிக உயர்ந்த ஆற்றல் கொண்ட காமா கதிர்கள் இருண்ட பொருள் அழிப்பு அனிகிலேஷன் குறித்து விஞ்ஞானிகள் முன்னதாக கணித்திருந்த வடிவமைப்புடன் துல்லியமாக ஒத்திருக்கின்றன என்று தெரிவிக்கின்றனர். இது பிரபஞ்சத்திற்கான புதிய காலத்தை தொடங்கக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது. ஆய்வை வழிநடத்திய பேராசிரியர் டோமோனோரி டொதானி, இந்த காமா கதிர்கள் சுமார் 20 GeV ஆற்றல் கொண்டவை என்றும், பால்வெளியின் மையத்தைச் சுற்றி ஒரு ஹேலோ போல விரிந்து உள்ள வடிவமைப்பு இருண்ட பொருளின் தியரிக்கான கணிப்புகளுடன் பொருந்துவதாகவும் கூறுகிறார். இது உண்மை என நிரூபிக்கப்பட்டால், சுமார் புரோட்டானின் அணுக்கருக்கு 500 மடங்கு பருமன் கொண்ட தற்போது உள்ள ஸ்டாண்டர்ட் மாடல் இயற்பியலை சாராத புதிய வகை துகள்கள் இருண்ட பொருளாக இருக்கலாம் என அவர் குறிப்பிடுகிறார். டோதானி கூறியதாவது: இது இருண்ட பொருளின் இயல்பை தீர்மானிப்பதில் ஒரு முக்கிய முன்னேற்றமாக இருக்கலாம். இந்த காமா கதிர்களின் வடிவமும் தீவிரமும் இருண்ட பொருள் ஹேலோவிற்கான தியரிக்கான கணிப்புகளுடன் துல்லியமாக பொருந்துகின்றன. சூப்பர்நோவா, நியூட்ரான் நட்சத்திரங்கள் போன்ற அறியப்பட்ட விண்வெளி மூலங்கள் இதை விளக்க முடியாது. இந்த ஆய்வு உலகம் முழுவதும் தலைப்புகளில் வெளிவந்தாலும், மூத்த வானியலாளர்கள் எச்சரிக்கையுடன் அணுகுகின்றனர். UCLஇன் கின்வா வு கூறுகிறார், அசாதாரணமான கூற்றுக்கு அசாதாரணமான ஆதாரம் தேவை. இந்த ஆய்வு இன்னும் அந்த நிலையை அடையவில்லை. இருப்பினும் இது துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் முக்கியமான ஒரு முயற்சி. அண்டவெளி ஆய்வு சமூகம் இந்த கூற்றை உறுதிப்படுத்த பிற மாற்று விளக்கங்களை அறியப்படாத வானியலில் நிகழ்வுகள் உட்பட நிச்சயமாக தூக்கி எறியும் அளவிற்கு கூடுதல் சான்றுகள் தேவை என வலியுறுத்துகிறது. டோதானி மற்றும் அவரின் குழு பால்வெளியைச் சுற்றி உள்ள குள்ள இருள் மண்டலங்களிலும் டுவார்ஃப் galaxies இதே போன்ற காமா கதிர் சிக்னல்களை தேட வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார். அங்கு இது உறுதிப்படுத்தப்பட்டால் இந்த விளக்கம் இருண்ட பொருள் காரணமாகவே ஏற்பட்டது என்ற கூற்றுக்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கும். இருண்ட பொருளுக்கான தேடல் 100 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஸ்பிரிட்ஸ்கியின் மிஸ்ஸிங் மாஸ் ஆய்வுகளிலிருந்து தொடங்கியது. இதுவரை இருண்ட பொருளை நேரடியாக எவரும் கண்டறியவில்லை. அதன் ஈர்ப்பு செயல்களின் மூலம் மட்டுமே அதன் இருப்பை நாம் உணர்ந்திருந்தோம். அது ஒளியை வெளியிடவும் ஒளியை பிரதிபலிக்கவும் ஒளியை உறிஞ்சவும் செய்யாது. இந்த புதிய கண்டுபிடிப்பு நேரடியாக ஒரு துகளியல் கையொப்பத்தை வழங்குவதால் இருண்ட பொருள் என்ன என்பதற்கான புதிரை தீர்க்கும் ஒரு முக்கிய தவணையாக கருதப்படுகிறது. ஆனாலும் விஞ்ஞானிகள் உற்சாகத்துடனும் சந்தேகத்துடனும் உள்ளனர். இந்த கூற்று உண்மையாக இருந்தால் மனிதகுலம் முதன்முறையாக இருண்ட பொருளை பார்த்தது எனலாம். மேலும் இது நவீன துகளியல் மற்றும் வானியல் இரண்டிற்கும் புரட்சியை ஏற்படுத்தும். டோத்தானி மேலும் கூறியதாவது: இது சரியானதென நிரூபிக்கப்பட்டால் மனித வரலாற்றில் இருண்ட பொருளை முதன்முறையாக நேரடியாக கண்டறிந்த மிகப்பெரிய தருணம் இது என்று அவர் குறிப்பிட்டார். இது ஸ்டாண்டர்ட் மாடலில் இல்லாத ஒரு புதிய துகளை காட்டுகிறது. இது வானியல் மற்றும் இயற்பியலில் மிகப்பெரிய முன்னேற்றம். இந்த ஆய்வு உறுதிப்படுத்தப்படுகிறதா இல்லை முறியடிக்கப்படுகிறதா என்பது வருங்கால சான்றுகளின் மீது இருந்தாலும் dark மேட்டர் என்ற இருண்ட பொருள் ஆராய்ச்சியின் புதிய அதிரடியான கட்டம் இப்போது தொடங்கிவிட்டது எனலாம்.